என்ன பம்மற முழுசுற மரியாதையா எழுதி தாங்கோ, இல்ல முழுக்க நடக்கும் சொல்லி சொன்னதெல்லாம் நடக்கும்.
உம்மடா குணம் இப்பவே தெரிஞ்சு போச்சு.
இல்லை ஐயா, நான் உள்ள பாரு.
பொறுமையா வந்தையில இருந்த ஒரு நீ ஒழுங்கா இருந்திருந்தீங்கன்னா நான் வச்சு தந்திருப்பேன்.
நீ போனாப்பா.
இந்த ஊராளா இது?
என்ன ஊரு அது? அப்ப இது என்ன காடா மலையா இது? நாங்கள் சும்மா பம்பலுக்கல்ல செஞ்சு நாங்களும் என்ன? அழுக நாய் உருவி பூவெல்லாம் கிடக்கு சாவும். என்னப்பா இது? சீ, ஒரே நாய் உருவி பத்தேலா கிடக்கு. ம். அப்பர் எடுக்கிறார். ஹலோ.
தம்பி, அந்த குழப்படியல் கிளப்படியல் ஒன்றும் செய்யாமல் ஐயாட்ட நைஸா போய் வேண்டி கொண்டு வந்துடணும்.
ஓ ஓ
கரெக்டா சரிதானே?
ஆமாம். ஓ ஐயா கேட்ட உடனே தருவாரோ?
கேட்டவொன்னே தருவார். நான் சொன்ன மாதிரி இப்போ சும்மா நல்ல மாதிரி நல்லபடியன் மாதிரி காட்டி கொள்ளணுமா?
அப்பா நான் முந்தி வாங்கின அந்த சேட்டையும் எடுத்து எல்லாம் இன் பண்ணி வடிவா ஆஃபீஸுக்கு போற கணக்கா போறேன். விளங்குதோ?
அப்புறம் அங்க குரங்கு சேட்டை விடக்கூடாது.
பார்த்த உடனே அவர் சில வேளை என்ன சார் என்று மதிப்பாலும் மதிப்பார், அப்படித்தான் போறோம்.
ஆ
ஓ மற்றது பா மணக்குது, கொஞ்சம் வெத்திலியல் வித்திலியல் போட்டு மணக்குது. அதான் தண்ணி போத்தல் கொண்டு வந்து நானப்பா எல்லாம் கொப்பளிச்சு துப்பி போட்டு தான் உள்ளுக்க போவேன்.
சரி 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 சரி, தெரியும் தானே, மரியாதையா நடந்து கொள்ளணுமா?
ஆ ஓ மற்றது உங்களோட மணிக்கூட்டி எடுத்து வந்து கட்டி கொண்டு வந்துட்டேன்னு குறைக்க கூடாது.
சரி சரி, அது பரவாயில்ல. நீ முதல் கேரக்டர் பண்றா முக்கியம்.
ஆ ம் கேரக்டர் சர்டிஃபிகேட் தருவாரான இவர் தானே கொடுக்குற அதிகாரி.
நைஸா பண்ணி கொண்டு வந்துரு. ஓ, இவர்தான் கொடுக்கணும். அதான் நீ நடந்து கொள்ற விதத்துல சரியில்லை. அப்புறம் எங்க குழப்படி விட்டியன்னா தராத அந்த ஆள் ஒரு மாதிரியான ஆள்.
என்னப்பா விளையாடுற? நாங்கள் உங்கள் எத்தனை கேஸுகள் எத்தனை இதுகள் எல்லாம் நடித்த நாங்கள். ஆ இதெல்லாம் எங்களுக்கு சிம்பிளப்பா. எம்ஜிஆர் சிவாஜி கணக்குக்கு நடிப்போமப்பா நாங்கள்.
சரி சரி,
இப்போ பாருங்க நடிப்பை எப்படி இருக்க போதுன்னு பாருங்க உங்கள்.
பாப்போம் பாப்போம் என்ன செய்றியான்னு.
சரியப்பா, நீங்கள் வையுங்கோ, நான் பண்ணி கொண்டு வாரேன். நீங்கள் ஏற்கனவே இருப்பாரானே வீட்டை?
சரி. ஓ, அவர் அந்த அவர் இருப்பார், எப்பயும் இருப்பார்.
சரியப்பா, சரி, ஓகே ஓகே. ம் ம். அப்பர் இருப்பாருன்னு அப்பர் ஏற்கனவே வந்து இவரோட கதைச்சிருக்கிறார் போல. எங்களுடைய அப்பட்ட விசர்குணத்துக்கே உந்தாள் தராது என்னண்டு ஓமண்டு சொன்னது. எங்களோட ஃபேமிலியை பற்றி இந்த ஆளுக்கு தெரியல போல இருக்கு. வெத்தில மனமும் கண்டுபிடிச்சிருங்க.
எப்படியாவது கரெக்டர் வாங்கணும். இங்கே சும்மா தொட்ட தொட்டா கேஸுகளுக்கெல்லாம் போலீஸ் பிடிக்குது. என்னென்னு வாழ்றது நாங்கள், என்ன கேஸ் நடந்தாலும் எங்களைத்தான் வந்து பிடிக்குது. என்னென்னு அவ்வளோ பிரச்சனை. எப்படியாவது இதை எடுத்து போய் பேசாம ஒரு இடத்துல வேலைக்கு சேர்ந்துடணும். ஓ, இது மணிக்குட்டோடான் இருக்கிற சி, இந்த நாய் உருவி தான் எல்லாம் காய்ச்சட்டேலே ஒட்டும். சி சி இருக்கிறார் ஐயா, இருக்கிறார் ஐயா, அதிகாரி ஐயா. கச்சான் சாப்பிடுதொழிய ஓம் என்று சொல்லுதோ பேர் இறந்தவருக்கு வாரண்டை ஐயா.
ஓ.
Good afternoon.
ம்.
இல்லை, குட் ஈவினிங்.
இப்போ சாப்பாடு டைம் இல்லை.
ஆமாம், அப்போ குட் ஆஃப்டர்நூனும்.
போயிட்டு அரை மணி நேரத்தில் வாங்க.
இங்கிலீஷும் தெரியாது, இந்த ஆள்கிட்ட மாட்டுப்பட்டு பிரிக்க போகுது. இல்லை இல்லை, எங்களுடைய அப்பா எனக்கு அனுப்பி விட்டவர்.
ஆர்டி அப்பனா இப்போ சைன் வைக்கலாம். என்ன?
சைன் வைக்க இல்லை.
அப்போ என்ன?
எனக்கு ஒரு கேரக்டர் சர்டிஃபிகேட் ஒன்று நீங்கள் தர போகணும்.
என்ன சாமான்?
கேரக்டர்.
எதுனாலும் அரை மணி நேரத்துக்கு போகிறாங்க. இப்போ வந்து சாப்பாடு டைம்.
ஆ.
நாங்கள் ஆமாம் வீட்டில் போய் சாப்பிடாம இப்போ வீட்டில் கச்சி பக்கத்தில் கச்சானம் வாங்கி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன்.
ஆ,
அரை மணி நேரம் கிடக்கு, சாப்பாடு டைம் முடிய வாங்க.
நல்ல கச்சானோ? ஆ, இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. நான் இதில் இருக்கிறேன் கொஞ்ச நேரம். நீங்கள் சாப்பிட்டுட்டு கூப்பிடுங்க ஐயா.
இங்கே கண்ட மாதிரி ஒன்று.
ஆ, என்ன என்ன நீங்கள் இவ்வளோத்துல கண்டிருப்பீர்கள்?
ம்.
எத்தனை இடத்துல நாங்கள் ஃபேமஸான ஆக்கள். ஃபேஸ்புக்கில் எல்லாம் எங்களோட ஃபோட்டோக்கள் அடிக்கடி வரும், யூடியூப்ல எல்லாம் இருக்குது. அப்புறம் அந்த இன்ஸ்டாகிராமும் அதில் வரும், அப்புறம் டிக்டாக்ல வரும், அப்புறம் பார்த்தா எக்ஸ் வலைத்தளங்கள்லையும் வரும். பேப்பர்லாம் கூட 4-5 தரம் ஃபேமிலி போட்டோ வந்திருக்கு.
கள்ள குடும்பமும்.
இல்லை இல்லை, அப்படி ஃபேமஸ் ஆனாக்கள் நாங்கள்.
அப்போ
ம். அப்பா
என்னதுக்கு கரெக்டாக என்னதுக்கு?
கேரக்டர் வந்து எனக்கு ஒரு வேலை ஒன்றும் கால வெளி மாவட்டத்துக்கு வந்துடாங்க. நான் நினைக்கிறேன் அவங்களோட பெரிய பெரிய பிரான்ச்சுகளில் வேலைகள் தரப்போறாங்க.
ஆ
சில வேளையில கொண்டு போய் கொழும்பில் இருக்கிற பெரிய கும்பரியில தந்தாலும் தருவாங்க. நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி முன்னுக்கு கேரக்டர்கள் எடுத்துக்கொண்டு போனா தான் எங்களுக்கு உடனடியாக வேலை கிடைக்கும்.
ஆ.
மற்றது இன்டர்வியூ எல்லாம் இருக்கா? அப்போ பாருங்க, நீங்க இவ்வளோ பெரிய கம்பெனியா இருக்குமே.
ஆட்ட படி நீ ஆட்ட படி.
அந்த உங்களோட வந்து ஒரு ஆள் கதைச்சேன்னு சொல்லி சொன்னார் எங்களுடைய அப்பா. இப்ப
அவற்ற மோன நீ உனக்கு கரெக்டாக செய்து தெரியல தெரியல.
ஓ, என்ன தெரியல?
அடையாப்பா, நீ ஒரு கேரக்டர் சர்டிஃபிகேட் என்னத்துக்கு கொடுக்குறது? ஒரு நன்னடத்தையே நல்ல ஒரு நல்ல குணம் உள்ள நல்ல ஒரு கேரக்டர் உள்ள ஆளுக்கு தான் கேரக்டர் சர்டிஃபிகேட் கொடுக்கலாம்.
ஆமாம்.
ஆ நீங்க என்ன செய்யற? நீங்க என்ன செய்து கொண்டு தெரியல?
என்ன செய்த நாங்கள்?
இப்ப பார்த்தா ஏதோ பெரிய டீசென்ட் ஆன மாதிரி வந்து நிக்கிறேன். பழம் மாதிரி பூவெல்லாம் வச்சு இப்போ பெரிய இது மாதிரி வந்து நிக்கிறேன். இங்க பாக்குறேன் இப்போ உங்களோட ஊர்ல வழிய முழு பிரச்சனைக்கு நீ தான் காரணம்.
என்ன பிரச்சனை?
கடைசியா ஜிஎஸ் எங்கட ஆபீஸுக்கு கல்லாலே மறைஞ்சிட்டு போயிருக்கிற நீ. என்ன சீசோன்ற
நான் அது வேலை ஒன்றும் செய்கிறேன் ஐயா. என்ன நீங்கள் குழப்படி விடுறீர்கள் பிறகு?
நீயும் இன்னும் ரெண்டு படிகளும் சேர்ந்து தான் அறிஞ்சேன்னு சொல்லி இங்க எங்களுக்கு வந்த தகவல். ஊருக்கு நடக்கிற முழு விஷயத்தை நான் உன்னிப்பா பார்த்து கொண்டிருக்கிறேன். உனக்கு தெரியல ஆப்பு கொப்பரை கூட்டி நான் கதைக்கிறேன்.
எனக்கு ஐயா
நானா கொப்பரைக்கு சொல்லலையே போய் இது பண்ணி தருவேன் தெரியல சொல்லல நான்.
இல்லை ஐயா, நீங்க சொல்லி விட்டீங்களாம் அவரை மகனை அனுப்புங்க, நான் அவரை எல்லாம் விசாரிச்சு கதைச்சு போட்டு
அது சரி, உங்களோட குடும்பத்துல ஊருப்பட்ட பிரச்சனை நடக்குது
நீங்க சொன்னீங்களாம் யாருக்கு கேரக்டர் வேணுமோ அவர் தான் நேரடியா வந்து எடுக்கணுமோ.
வர சொன்னான்.
ஓ, அப்ப எனக்கு தான் வேணும்.
நான் அப்ப நல்ல பிஸியான டைம்ல வந்து அவர் வந்து கேட்டவர்,
அப்ப என்ன அப்பா வருது? சரி, நீங்கள் என்ன விசாரிக்கணுமோ விசாரிச்சு போட்டு கேரக்டரை தாங்க.
உனக்கு தெரியல ஆப்பு, நீ கண்ட ஆண்டாடையெல்லாம் குழப்படி செய்றீங்க, கண்ட ஆண்டெல்லாம் காய்ச்சி இது பண்றீர்கள், வித்து கொள்றீர்கள், எல்லாம் முறைக்கி இதெல்லாம் பாவிச்சு கொண்டு திரியிறீர்கள்.
ஏனுங்க
ஊர்ல உங்களோட பேரே குடும்பத்தின் பேரே நாரி போய் கிடக்கு. உங்களுக்கு தெரியல.
என்ன வித்த நாங்கள்? அது இப்ப இல்லை, அது கொஞ்ச காலத்துக்கு முதல் அப்படி ஒரு கேஸ் இருந்தது எங்களோட ஊர்ல. நாங்கள் ஏதோ கசிப்பு காய்ச்சினாங்களா அப்படியா அப்படியான பேர்கள் அடிபட்டது. ஆனா நாங்கள் அப்படி செய்கிறோம் இல்லையா. அது ஒரு பொய்யான தகவல், வதந்தி வதந்தி பரவி இருக்கு ஐயா. உண்மையா வதந்தி பரவி எங்களை எல்லாம் நாரடிச்சு ஊர்ல அப்படி சில பேர் எங்களுக்கு பன்மன் கக்கிறதுக்குன்னு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்க செய்த வேலை தான் அது.
இப்போ ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே வந்து உங்களோட வீட்டு மேல பன்மம் கற்கோணும், நீங்கள் எல்லாம் டீசென்டான ஆக்கள் அவங்க நினைச்சு கொண்டிருக்காங்க.
ஆமாம்.
அடேப்பா, நீங்கள் இப்ப வரைக்கும் என்ன செய்றீர்கள் என்ன தொழில் செய்றீங்கன்னு எனக்கு தெரியும். விளங்கானே எங்கட வேலை என்ன? ஊர்ல இருக்கிற முழு பிரச்சனையை கண்காணிக்கிறதும் பார்க்கறதும் பார உதவி திட்டங்கள் எல்லாத்தையும் ஒழுங்கா கொடுக்கறதும் அதுதான் எங்கட வேலை. நாங்கள் ஊர்ல இருக்கிற முழு விஷயத்தையும் உன்னிப்பா கண்காணிச்சு கொண்டு இருப்போம். சரிதானே
பூதக்கண்ணாடி வச்சுக்கிறீங்க. நீங்கள் எனக்கு ஒரு கேரக்டர் ஒன்று தாங்க ஐயா. உண்மையா நாங்கள் என்ன சொல்லுங்க அப்போ எங்களோட வீட்டு இப்போ நீங்க சொல்ற மாதிரி சில பிரச்சனைகளால ஊருக்குள்ள எங்களுக்கு ஒரு தரம் வேலை தராங்க இல்லை.
தம்பி?
அதான் நாங்கள் இப்ப வெளி மாவட்டத்துக்கு போறோம் வேலைக்கு.
வெளியில மட்டும் வேலை கொடுப்பாங்க.
அவங்க தருவாங்க ஐயா, ஏதோ இன்டர்வியூவாம் வச்சு எடுக்கிறாங்களா.
அவனுக்கு உண்ட ஃபேமிலி பற்றி தெரிஞ்சது
அவங்க சொல்றாங்க கேரக்டரை கொண்டு வந்தா உடனடியா வேலை தருவோம்னு சொல்றாங்க.
என்னால தரையில ஆப்பு. நீங்க வேற எங்க போலீஸார போய் போலீஸ் ரிப்போர்ட் எடுத்துட்டு போங்க.
இல்ல இல்ல, அதுகள் வேண்டாம் அவங்களுக்கு. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் போயிடாது, போனா பிடிச்சி உள்ள ஓட்டுருவாங்க.
ஏ
அப்படி ஏதோ ஒரு பெரிய கேஸ் ஒன்று இருக்கு. நானே ஒழிச்சு தலைவரவா தெரியும்.
ஒன்றுதான் இருக்கணும்.
ஓ,
உன்னை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும்டாப்பா. நீ நாலஞ்சு இடம் உள்ள போய் வந்தது, இப்ப இருக்கிற கேசுகள் என்ன, இப்ப கடைசியா என்ன செய்ய நீங்கள், இப்ப நீ எங்க இருந்து வந்து இப்ப வெளிக்கிட்டு வாரான்னு கூட தெரியும் எனக்கு.
அது பழைய கேஸுங்கோ.
இரவு அந்த காட்டுக்கு போயிருந்தாலும் என்னத்தையோ காய்ச்சி இந்த இதுவெல்லாம் அந்த படியிலெல்லாம் பலதாகி கொண்டிருக்கிற ஊர் வழியே. இந்த ஊர் அப்படி இருந்தேன்னு தெரியும் உனக்கு.
சரியா?
ஊரை நாரடித்த நீங்களும் உங்களோட குடும்பம் தாண்டா.
நாங்கள் என்ன சொல்லுங்க அப்போ, எப்பவோ ஏதோ ஒரு செய்த பிள்ளைய வச்சுக்கொண்டு இப்ப இருக்கிறார்கள் என்ன செய்யறாங்க, இவங்கெல்லாம் அந்த பிள்ளைய செய்திருப்பாங்க வீணா திரும்ப திரும்ப எங்கள்ல பழி போடுறாங்க. நாங்கள் எப்போவோ அது தெரியாம அறியாத காலத்துல ஏதோ ஒன்றை செய்து போட்டோம்.
தெரியாமல் அறியாமல்
ஓ ஓ சின்னஞ்சிறு வயசுல
இந்த கதை விடக்கூடாது.
நாங்கள் இப்படி ஒன்றும் செய்யறதில்லை ஐயா. இப்ப இனிமேலும் செய்ய மாட்டோம். நாங்கள் எல்லாம் திருந்திட்டோம், வேற வழியெல்லாம் வந்துட்டோம். நீங்கள் தயவு செய்து எங்களுக்கு ஒரு கேரக்டர் ஒன்றை தாங்க ஐயா.
உங்களுக்கு தெரியலாது.
ஏதாவது ஒன்று எழுதி தாங்க ஐயா. இவர் எனக்கு தெரியும், இந்த ஊர்ல தான் இருக்கிறார்.
இவரை தெரியும், உங்களை எனக்கு தெரியும். ஆனா உமாக்கு நான்
இவரில் ஒரு பிரச்சனையும் இல்லை. இவரை நம்பி வேலை கிடக்கலாம். நான் அதுக்கு அட்டாட்சி என்று போட்டு சைனா வச்சு புறாங்க அடிச்சு தாங்கோ தாங்கோ ஐயா. ஏதாவது ஒன்று எழுதி தாங்கோ ஐயா. இங்க நிறைய கொப்பி எலோட்டியல் எல்லாம் வச்சிருக்கிற எழுதுவல் எழுதி தாங்கோ.
நான் வந்து ஒரு நேர்மையான ஆள், சரியான அப்படின்னு உனக்கு நான் எழுதி தரட்டேன்.
எழுதி தாங்கோ.
இத்தனை நேரம் கேஸ் பண்ண, இப்படி இத்தனை நேரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனி, இத்தனை நேரம் ஜெயிலுக்கு போனி, என்னென்ன பிரச்சனை ஊர்ல என்னென்ன செய்கிற, எப்படியான பிரச்சனைகள் ஊர்ல இருக்கு, எல்லாத்தையும் நான் டீட்டெயிலாக எழுதி சைன் வச்சு தரலாம்.
இல்லை ஐயா,
இப்படியான ஒரு நபர் தான் இவர். இவருக்கு வேலை கொடுக்க வேண்டாம்.
ஐயா அப்படி எழுதக்கூடாது ஐயா. எங்களை விட சரியான கஷ்டம் ஐயா. இந்த முறை எங்களுக்கு வேலை கிடைச்சா தான் எங்களை விட்டு அடுப்பு எரியும், இல்ல எரியுது இல்லை.
அடுப்பு உங்களை வீட்டு எரிகிறத காட்டுக்கு குளங்கள் காட்டுகளுக்கான எரிக்கிறீர்கள். எரிச்சு எரிச்சு அதெல்லாம் பயிரெல்லாம் அதுக்கு போகுது. அதுல இருந்து காய்ச்சி ஊர் ஊரா கொண்டு திரிஞ்சு விற்கிறீர்கள். இரவு இரவா கேங்காரா கொண்டு போறீங்க.
அது முந்தி ஐயா, இப்ப அப்படி செய்கிறேன் இல்லை ஐயா.
அப்ப முந்தநாத்து கொண்டு போச்சு.
அது நாங்கள் இல்லை ஐயா.
அதாவது அது உன்ற உயரத்துல வேறு ஒரு நபர் இருக்கிற இங்க டுவின்
அது கண்டுபிடிச்சிட்டாங்க ஐயா. அதை விடுங்க ஐயா, நீங்கள் எங்களுக்கு எழுதித்தாங்க ஐயா. பேச உங்களுக்கு நான் ஒரு 5000 ஒன்று
எது என்ன ஐயா?
மயில குயில இந்த இதுகளை
ஒரு மயில் குயிலுக்கு இங்க ஒரு பறவை காட்ட தேவையில்லை. நான் நேர்மையான ஆள்
6 7 8 9
தம்பி. அப்ப நீ கொப்பரை கூட்டி வா, நான் காய்க்கிறேன்.
ஐயா 10 11 வாங்குவோம் கடைசியா 11.
இல்ல உங்களை தரையலாது, தரையலாது,
சரி விடுங்க, ரவுண்டா 15,000 வந்து எவ்வளோண்டா தெளிவு தருவிய?
ஒன்றும் தரையலாது. சைன் உங்களை தரையலாப்பா, உங்களுக்கு சர்டிபிகேட் தரையலாது.
இல்லை ஐயா, எல்லாரும் நிறைய பேர் காசு வாங்கி கொண்டு தானே ஐயா செய்கிறாங்களே ஐயா.
அது நிறைய பேர் வேறு ஆக்கள் இருக்கட்டும்,
முதல்ல மென்ன ஒரு கால் கேஸில் ஒரு ஆள் காசு வாங்கி கொண்டு வெட்டி விட்டது ஐயா.
அது வேறு ஆக்கள். எனக்கு வேற வேலை இருக்கா அப்போ.
மணியாச்சு ஐயா, நேரமாச்சு ஐயா, தரமாட்டீங்களோ?
அப்ப நான் உனக்கு சொல்லிட்டேன் சரிதான். எங்கட வேலையை நேரத்தை வீணாக்கி உண்ட நேரத்தை வீணாக்காத. போய் காய்ச்சிறத காய்ச்சி துளைச்சு விட்டு துளைச்சு ஊரை நாரடிங்க போங்க.
என்ன ஐயா, நாங்கள் இனிமேல் அப்படி செய்ய மாட்டோம்னு சொல்றோம். அப்புறம் நாங்கள் தெரிஞ்சிட்டோம் ஐயா.
இனிமேல் என்றாப்பா, இனிமேல் 2009க்கு பிறகு ஆரம்பிச்ச நீங்க இப்ப வரையும் காய்ச்சி காய்ச்சி இந்த ஊரை நாரடிச்சு இருக்க சமம். நானும் கூட நேரம் ஒரு டீசெண்டா ஒரு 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 வேலையில இருக்கிறானுக்கு மரியாதை காய்ச்சி தான் நீ என்ன செய்யற? அண்டே கொப்பரை சொல்லித்தான் போட்டுறேன். இங்க வந்து நான் வந்து ஒரு நேர்மையான ஆள், சரியா என்ன நடக்கும் அதான் செய்வேன். கரெக்டா சேர்ப்பிக்கிறன்றது என்ன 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 சொல்லு?
கரெக்ட், நல்ல ஒழுக்கம்.
நல்ல ஒழுக்கம் உனக்கு இருக்கும், நல்ல ஒழுக்கம். உன் குடும்பத்துக்கு நல்ல ஒழுக்கம் இருக்கும்.
இனி
ஊர்ல இருக்க முழு படிகளே முன்னால நான் பழுதாக்கேன். பள்ளிக்கூடத்துல போனா பள்ளிக்கூடத்துல சார் மேல அடிச்சு போட்டு வந்திருக்கு. அடிச்சே என்ன புல செய்யா இதெல்லாம் செய்து போட்டு வந்திருக்கு. மோட்டர் சைக்கிளுக்கு உப்பை பள்ளி போட்டிருக்கு. அது வரைக்கும் கல்லால் எறிஞ்சிருக்கிறேன். இங்க
அப்ப நீ காசு வாங்கி போட்டு தரா இல்ல, நீ
நானே காசு வாங்கினேன்.
காசு வாங்கி போட்டாலும் தரலாம் தானே.
இங்க அப்படி ஒண்ணும் இல்ல, ரூல்ஸ் இல்ல. மற்ற அண்டைக்கு ஓட்ட உடைச்சு போட்டிய, உடைச்சு போட்டு கொப்பரை கொப்பரை எந்த புள்ளையா அப்படி செய்யலையே.
நாங்க இப்ப
இப்ப வந்து நன்னடத்தை சொன்னா என்ன அழித்தாரது
ஐயா? நீங்கள் வெளி மாவட்டத்துக்கு எனக்கு எழுதித்தாங்க ஐயா.
தரையிலாது.
அது அங்க அவங்க அது இல்லாம என்ன வேலை கெடுக்க மாட்டாங்க.
உனக்கு வேலை தேவையில்லடாப்பா. நீ காய்ச்சி காய்ச்சி கண்டவன் எல்லாம் பழுதாக்கி கொண்டிருக்கிற, பிறகு வேலையை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிற. நீ வேலையை பற்றி அக்கறை இருக்கணும், கொப்பரை இப்படி விட்டு போறவன அறிவிலா காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இவ்வளவு நேரம் படிச்சு படிச்சு சொல்லி கொண்டிருக்கிறேன். தரையிலா தரையிலான் மோ திருந்துங்க. நீங்க திருந்தி வாழ்ந்து போட்டு வாங்க கொஞ்சம் கரெக்டர் சர்டிபிகேட். நாங்கள் ஒரு அதிகாரம் கூட உங்களுக்கு
நீங்கள் எங்களை குடும்பத்தை பற்றி கதைக்க தேவையில்லை. உங்களுக்கு என்னத்துக்கு அந்த கதை? நீங்கள் என்னட்ட வந்தா என்ன பற்றி கேள்வி கேளுங்க. என்ன கரெக்டா எனக்கு தான் நீங்க தான் ஃபேமிலியை பற்றி கதைக்க கூடாது. நீங்களும் ஃபேமிலியெல்லாம் விசாரிக்கிறீங்க, என்னத்துக்கு விசாரிக்கிறீங்க? வந்ததுல இருந்து கச்சான் சாப்பிட்டு இருக்கிறீங்க, ஒரு வேலை செய்யல, விடியல இருந்து வந்தது. நாங்கள் அதில் கேட்கிறோமோ?
அதை பற்றி உமக்கு கதை இல்லை.
அது
உமக்கு அதை பற்றி கதை இல்லை. எங்களுக்கு என்னென்ன வேலை இப்ப செய்யணும் எல்லாமே எங்களுக்கு தெரியும்.
ஐயா பழைய மாதிரி இருக்கு ஆக்காயங்க உங்களை சொல்லி போட்டு
என்ன என்ன வெல்றீங்களா இப்ப?
நாங்க விரட்டையில ஐயா. நீங்கள் ஒரு அதிகாரி என்றால் எப்படி இருக்க வேணும்? அதிகாரி என்றால் யார் படிச்சா வந்து நீங்க உங்களை யார் படிப்பிச்சது கேட்கிறேன். நான் என்ன பாடம் படிச்சு வந்து நீங்க அதிகாரி என்பவர் மக்களுக்கு சேவை செய்பவர்.
நாங்கள்
நான் மக்கள், நீங்கள் சேவை செய்ய வேணும். நீ கச்சான் தான் தின்ற சேவை செய்யிருக்கா நீ கேட்கறது அதுக்கு பதிலே சொல்லுங்கள்.
நான் கச்சானோ கடலை என்ன தான் சாப்பிடுவேன். உமக்கு இன்றைக்கு ஒன்றும் தரையில.
நீ
உமக்கு என்னால நான் சைன் வச்சு தர மாட்டேன்.
உங்களோட வயிறு என்னென்னாலும் திண்டு துளையுங்கோ. எனக்கு கரெக்டர் சர்டிஃபிகேட் தாங்கும், தர வேணும்
தரையிலாது. உபலா காய்ச்ச உமக்கு தரையிலாது.
ஐயா. நீங்கள் பிறகு எங்களை வேற மாதிரி பார்க்க வேண்டி வரும் சொல்லி நீ கரெக்டர் சர்டிஃபிகேட் எனக்கு தர வேணும் சொல்லி போட. ஏன்னா நான் இல்லாட்டி வீண் பிரச்சனை வேறு.
பாப்போம் அதே இருக்கு.
பார்ப்போம்.
நான் தெரியல. இதை விட்டு கதிரை விட்டு எழுப்பி இங்க ஆபீஸுக்கு இருக்க தேவையில்லை.
ஆஃபீஸுக்கு நாங்கள் இருப்போம். ஆஃபீஸுக்குள்ள ஒரு பேனை காணல. பேனங்கடை ஆஃபீஸுக்குள்ள பார்த்தா பார்த்தா வெளியில நிக்கிறா, வெளியில இருக்கிறா. உள்ளுக்கால உனக்கு ஆஃபீஸ் அந்த எங்கடா ஆஃபீஸ்? இந்த ஆஃபீஸ் அங்கதான் ஆளா கோல ஆஃபீஸ் அங்க உள்ளுக்க எலி செத்தா நீ தூக்கி போட வேண்டிய நீ எனக்கு மனாங்கடியா இருக்கிறா?
அது உள்ளே ஒரு எலி செத்து போச்சு.
நீ மறையா பேயன் மாதிரி காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க. எங்களை ஆக விசாரத்துக்கு கொண்டு நிக்கிறீங்க. ஒரு கேரக்டர் சர்டிஃபிகேட் எங்களை எழுதித்தானா எழுதித்தா.
இந்த ஊருக்கு நான் வந்து வேலை செய்யறவன்.
நாங்கள் எவ்வளவு நன்மையா தான் உங்களுக்கு கேட்கிறோம்
ஊர்ல இருக்கிற ஒன்றுக்கும் கதைக்க பேச தெரியாது, ஆக்களோட மரியாதை கொடுக்க தெரியாது, ஒரு அதிகாரிகிட்ட இப்படி பேசுறேன்னு தெரியாது. வந்து போட்டு கிடக்க என்ன இங்க போஸ்டிங் ஒரு ஊர்ல நான்
ஐயா கொய்யா எல்லாம் இனி கதை இல்லை. எடுத்து தந்துட்டு கரெக்டர் எடுத்து தந்துட்டு போறா நீ சொல்லிக்கிட.
ஆபீஸுக்கு அப்படி இருக்கே தம்பி.
ஆபீஸுக்கு நான் இப்படித்தான் இருப்பேன், மடையா அப்படித்தான் இருப்பேன்.
ஆபீஸுக்கு சேட்டை கழிச்சு இருக்க வேண்டாம். பாரசனம் என்ன நினைக்கும்?
வாரசனம் வர வேண்டாம்னு சொல்லு. வாரசனம் ஏன் இங்க வருது ஜனம்? இவர் ஒரு அதிகாரி சொல்லி ஜனம் இங்க வருது. இங்க ஒரு ஒற்றையை எழுதி கரெக்டர் எழுத்தா, கரெக்டர் எழுத்தா முதல் எழுதித்தா முதல் நீ எழுதித்தா முதல்ல வெளுத்து விடுற அதிகாரி என்ன மண்ணாங்கட்டியா?
தரையிலாது தரையிலாது. அதிகாரியை கை நீட்டியா?
அப்ப என்ன அவனுக்கு இந்த கொப்பி எனது கொப்பி கொப்பி இது வரைக்கும் கச்சால் பிறகு தண்ணி போத்தல் வேற பேரு இவற்ற பெரிய தண்ணி விடா. இவர் இங்க வேலை செஞ்சு கிழிக்கிற
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? இந்த தூக்கணம் எல்லாம் சொல்லக்கூடாது சொல்லிக்கிறேன். இப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
தரத்துல உனக்கு எனக்கு தண்ணி என்ன தெரியா கதையா தந்துருவாங்க. இப்ப சொல்லி போட உனக்கு வெளுப்பறேன் உனக்கு இந்த மணிக்கூட எழுதித்தாங்க ஐயா. என்ன சொல்லுங்க அப்போ? இதுல ஒரு கேரக்டர் ஒன்று நீங்கள் எழுதுறது தானே ஐயா. என் பேரை போடுங்க மேல. முதலாவது அஞ்சு பாருங்க, பிள்ளையார் சொல்லி போடுங்க. சரிதானே? இதுல இன்றைக்கு என்ன டேட் ஐயா? கோபப்பட்ட எழுதித்தாங்க, ஒரு இது ஒன்று எழுதித்தாங்க.
இவ்வளவு நீ ஆக்களை கை அது என்ன கை நீட்டி அடிச்சு போட்டு கண்ட கடிய வார்த்தையெல்லாம் விட்டு போட்டு தூசணம் பெற சொல்றேன்.
அது
என்ன மட்டுக்க தூசணம் சொல்லி போட்டு எனக்கு இது பண்றேன்.
அது என்ன எனக்கு கோபம் வந்துட்டு ஐயா.
உங்களோட கோவத்தை உங்களோட கொப்பரமா கொண்டு காட்டுங்க.
நீங்கள் எழுதி தாங்க,
இங்க எங்களுக்கு காட்டாங்க. நாங்கள் இங்கே படிச்சு போட்டு டிகிரி எல்லாம் முடிச்சு போட்டு தான் வேலைக்கு வந்திருக்கிறோம்.
எழுதி தாரீங்களோ ஐயா?
தரையிலாது உங்களோட ஊருக்கு வந்தேன் பார், கேவலம் கட்ட ஊர்.
கேரக்டர் வேணும்
உங்களை மாதிரியே ஊர்ல இருக்க முழு பேரையும் பழுதாக்கி வச்சுக்கிறீங்க நீங்க.
அப்ப என்ன நீ இப்ப கேரக்டர் தாரியா இல்லையோ?
தரையிலாது தரையிலாது.
தாடாப்பா முதல்ல பெயர் மாதிரி நீங்க. அப்ப நீ வேலையை விட்டுட்டு போடா. என்னதுக்குடா உனக்கு வேலை மாதிரியா? டேய் ஓமா, நீ என்ன அதிகாரி? உலக லூஸ் அதிகாரியா கிடக்கு. எழுதித்தாடா. ஏதாவது தெரியும் கரெக்டர் எழுதித்தா, என்ன கொப்பியில் எழுதித்தா. நான் போப்பேன் வெளி மாவட்டத்துக்கு வேலை போல எழுதித்தா. முதல் பாட்டு பாடாத கோணையம் பற்றி கொண்டு பெரிய அதிகாரி, மண்ணாங்கட்டி அதிகாரி. என்னத்துக்கு அடுத்தா இருந்தாலும் இந்த ஒரு போஸ்ட் மடையன் ஐயா எழுதித்தாங்க ஐயா.
இப்ப சொன்னா நான் எனக்கு இந்த ஊருக்கு போடாங்க. இந்த ஊர்ல இந்த முதல் இருந்தாலும் விட்டுட்டு போனது. தண்டை வேலையை விட்டுட்டு இருந்தால் போயிட்டு வெளிநாட்டு கனடா.
நீ இப்ப எழுதித்தாரியோ இல்லையோ?
தரையிலாப்பு தரையிலாப்பு.
எழுதித்தா கரெக்டராக பாடும்.
நான் போலீஸுக்கு அறிவிப்பேன்.
எழுதித்தா இல்லாடி போயின் பிறகு எழுமமால் get up, get up, you sir, get up.
போலீஸுக்கு அறிவிச்சு குடும்பத்தோட தூக்குவேன் சொல்லிக்கிறேன்.
எழும்புங்க மேல ராத்திரியா எழுதித்தாங்க முதல். ஏன்னா எழுதித்தாங்க முதல். ஏன்னா கேரக்டர் வேணும். Please give me character certificate please sir.
ஒன்றும் தரையிலாது
நான் படிச்ச நான் சார், எனக்கு எல்லாம் தெரியும் சார். எங்களுக்கு அதிகாரியை மதிக்கவும் தெரியும், ஏறி மிதிக்கவும் தெரியும். விளங்குதா? பஞ்சுடல கதைக்க வைக்காங்க. எழுதித்தாங்க முதல்ல. அதனால தெரியா எழுதித்தாங்கோ.
தரையிலாது.
கரெக்டர் எனக்கு வேணும். எழுதித்தா முதல் பாப்போம்.
கரெக்டா நீங்க இவ்வளவு நேரம் ஒரு நன்னடத்தாரன் இல்ல, இவ்வளவு நேரம் நன்னடத்தாரன் மாதிரி செயல்பட நீ இப்ப.
அது நான் இப்படித்தான் இருந்தேன். நான் நன்னடத்தையா இருந்தவனை இப்படி கோபக்காரன் ஆக்குறதா நீதான்.
அடே அதுக்கு முன்னாடி நீ ஊர்ல நன்னடத்தை இருந்தா அதெல்லாம் அழித்தாரு. போய் விளையாட்டு நன்னடத்தை வாங்கி நீ ஒண்ணு வேலைக்கு போச்சு.
நான் இல்ல
இப்படி எனக்கும் போனோம் வேலையே இந்த ஊருக்கு வேலை செய்ய நான் நன்னடத்தை தர மாட்டேன்.
அந்த கதையோடும் வேண்டாம்.
கரெக்ட் சர்டிபிகேட் தர மாட்டேன்.
ஏன்னா கரெக்டர் சர்டிஃபிகேட் வேணும் வேணும்.
தரையிலாது.
நீ இப்ப தாரியோ இல்லையோ? கடைசியா கேட்கணும், தாரியோ இல்லையோ? அப்படியே வெட்டுவேன் வெட்டுவேன்.
கடைசியா சொல்றேன், தரையிலாது.
உங்களோட ஃபேமிலி கண்ட வீட்டுக்கு பார், பெட்ரோல் கொண்டு அடியா அடிப்பார் உங்களுக்கு. இன்றைக்கு இரவு இன்றைக்கு இருக்கு பார்ப்போம். இன்றைக்கு உங்களோட வீட்டுக்கு இரவு கல்லால் எரிச்சு முழு ஓட்டையை அடிச்சு நொறுக்கி இன்றைக்கு ஒரு 15 படியங்களை உங்களை வீட்டுக்கு புகுந்து உங்களை பெட்டாடி பாருங்க பாப்போம். இன்றைக்கு என்ன பம்மர முழுசுர மரியாதையா எழுதி தாங்கோ. இல்ல முழுக்க நடக்கும் இல்லை சொல்லி சொன்னதெல்லாம் நடக்கும்.
தம்பி
கோபமாக்கி போட்டியலங்களை தெரியுமா?
வந்ததுலேருந்து ஆரம்பத்துல நான் ஒருக்கா ஜோதிச்சினேன்.
என்ன யோசனை
மைண்ட்ல தோணுச்சு இப்படி சைன் வச்சு கொடுப்போம் என்று அவ்வளோ டீசெண்டாக வந்த நீர் அப்படி என்று சரி என்ன இருக்கட்டும்.
தரலாமன்? ஓ
ஆனா நீரே இல்ல இல்ல அப்படி இருக்க நீர் இப்ப என்ன சொன்னீர்?
ஐயா விடுங்க ஐயா. இல்ல இல்ல நாங்க டீசென்ட் தான் ஐயா. நான்
வீட்டை இறக்குவன், படியில இறக்குவன், வெட்டுவன், கொத்துவன்.
சி என்ன ஐயா நீ நம்பிட்டீங்களோ?
ஒரு
அட கோத நீங்க நம்பிட்டீங்களோ? டாக்டர் என்ன பாச்சி ஒரு அதிகாரிக்கு அப்படி யாராவது செய்வாங்களோ? இல்ல கேட்கிறேன் நான். அப்படி செய்து ஓட்டி கேளுமோ?
அது சரி இல்ல எனக்கு அப்படி ஆனா இப்ப நீ சொன்னதை பார்த்தா
இல்லையே. நீங்கள் நீங்க சும்மா இரு. என்ன ஐயா, அதிகாரிகள் எல்லாம் பலமா இருக்கிறீர்கள், என்ன சொன்னாலும் நம்புறீர்கள். இதெல்லாம் சும்மா ஐயா,
சும்மா
சும்மா இருங்க. நான் பம்பளை சொன்னேன், இப்படி ஒன்றும் நடக்காது ஐயா.
இப்படி நடக்காது. அப்ப இப்ப சேட்டை கழுத்து இப்ப இவ்வளவு அடாவடி.
அது அது குரோனைக்கு பழைய மாதிரி போட்டுறேன். இங்கே ஒன்று ஏறி இறங்கி பூட்டி போட்டு.
இல்ல இல்ல இல்ல,
சரி ஐயா.
உம்மடா குணம் இப்பவே தெரிஞ்சு போச்சு.
இல்லை ஐயா, நான் உள்ள பாரு.
பொறுமையா வந்ததுல இருந்து ஒரு நீ ஒழுங்கா இருந்திருந்தீங்கன்னா நான் வச்சு தந்திருப்பேன்.
இல்லை ஐயா, ம்
நீர் வெளியில எங்கட கண்ணுக்கு எப்படி தெரியுறோ அதே மாதிரியே இங்கேயும் வந்து நடத்துக்கிறீங்க எங்களை.
சரி ஐயா, இனி நான் அப்படி செய்ய மாட்டேன்.
இல்ல இல்ல, இனி தரையிலாது அப்பு, இனி தரையிலாது தரையிலாது.
இல்லை ஐயா, நான் இல்லை ஐயா, நான் பாருங்க இப்போ சரி, இப்போ சரி வந்த மாதிரி இருக்கும்.
வந்த மாதிரி நீங்க வந்த மாதிரியே போங்கோ.
இல்லை ஐயா, சரி விடுங்க ஐயா. ஐயா கரெக்டாக தாங்க ஐயா.
உங்களுக்கு நாங்கள் இங்க நாங்கள் படிச்சு போட்டு உங்கள்கிட்ட வந்து அடியும் வாங்கி வீட்டு வழியை வந்து அதிசய வணிகர் வெரைட்டியை எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டு நாங்கள் இங்கே வேலைக்கு வரையில்லை.
அது நான் தெரியாம சொல்லி போட்டேன் ஐயா. இல்லை ஐயா, நான் நீங்க தருவீங்களான்னு நான் கோவத்தில் செஞ்சு கொடுக்குறேன் ஐயா.
இல்லை நான் இல்லை கோவத்தில் நீங்கள் உங்களோட வீடுகளில் காட்டுங்க.
பரவாயில்ல, தாங்க தாங்க ஐயா.
இங்கே சரி வேடா. ஒரு அதிகாரி விட்ட அதிகாரியின் ஆஃபீஸுக்கு போனால் அதுக்கு என்ன நடக்க வேணும். உங்களோட வீடுகள் தரையிலா
அப்ப என்ன இப்ப தாரன்னு இல்லை சொன்னீங்க நீங்க? இப்ப தாரன்னு சொன்னீங்க, தாரன்னு வச்ச நான் சொன்னீங்க.
தரேன்னு இருந்த நச்சலாம் தம்பி.
அப்ப தர வேண்டியான அப்புறம் என்ன சொரிக்காத
ஆனா நீங்க அதுக்கு நடக்க இல்லையே.
என்ன நான் இப்போ ஒழுங்கா தான் வந்தேன். வெரைக்கிலேயே அங்கே வெத்திலையெல்லாம் கொப்பளிச்சு போட்டு இதுல வந்து டீசெண்டாக அழுத்தா உனக்கு வெரைக்கியே கூட ஆஃப்டர்நூன் குட் ஈவினிங் எல்லாம் சொன்னானோ இல்லையோ,
அப்பனே இப்ப தேவையற்ற கதையெல்லாம் காய்ச்ச நீங்கள்
அது என்ன தூண்டி விடதா நீங்கள் உங்களை மாதிரி சமூகம் தூண்டித்தான் நாங்கள் இப்படியான நடவடிக்கை போ.
யார் தூண்டி வேணும்? ஓ, நாங்க தூண்டி விட்டு தான் நீங்க எல்லாம் குடிச்சு இது கண்டெல்லாம் பாவிச்சு கொண்டு தெரியுது.
ஐயா திருப்பி கோவப்படுத்தாங்க என்ன தாரியா இல்லையா? முதல்ல எழுதா எழுதாமா எழுதாமா என்ன பெரிய அதிகாரி மன தலை இழுவை மாலை மண்டை எழுதாமா மழை ஐயோ மொக்க மொக்கி விட்டுறா படிச்சு மொக்கி.
தரையிலாது தரையிலாது.
யாருக்கு சேட்டை வர்றீங்க? நாங்க பெரிய ரவுடி ஒரு காப்பாத்த தருவேலமன்ற அப்புறம் தரையலான்ற அப்புறம் தர பார்த்தனான் அப்புறம் ஏழாதுன்ற எத்தனை டிபிக்கி விடுறீங்க? அதிகாரி என்றா அவர் ஒழுங்கா இருக்க வேண்டும். அதிகாரி சொல்லி போட்டார், அதிகாரி முழுசாத
ஒரு அதிகாரி என்று ஒரு சரியா நடக்க தெரியாது. என்ன ஊர் இது?
என்ன
மானங்கட்ட ஊர். உங்க குடும்பம் அப்படிதான், நீங்க சமுதாயமே இல்லை. இல்ல விடிய வந்து விடிய இந்த ஊர்ல வந்து போற பெரிய கோயில் போட்டு போறீங்க.
குடும்பத்தை பற்றி கதைக்காதீங்க. குடும்பத்தை பற்றி என்ன குடும்பத்தை குடும்பத்தை பற்றி கதைக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு அதிகாரி ஒரு இது அரசாங்க வேலை விட்டுட்டு நீ போ, நான் பாக்குறேன் வேலை.
பேசாம அரசாங்கமே விட்டுட்டு போயிடுவோம் சொல்லிக்கிறாங்க.
நீ போ, நீ போ, நீ போ, நான் பாக்குறேன்.
இது ஊர் ஆளா? இது இந்த ஊர் ஆளா? இது
என்ன ஊர் அது? அப்ப இது என்ன காடா மலையா? இது இது ஊர் தான். இது நாங்கள் இத்தனை வருஷமா இங்கே தான் குடும்பம் நடத்துறோம். இத்தனை வருஷமா எங்க பரம்பரை பரம்பரையா நாங்கள் இதான் வாங்குறோம். இதான் எங்களோட நிலம், இதான் எங்கள் நிலம், எங்கள் உரிமை.
உரிமை இப்ப காட்டுறேன் பாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நிலாம அங்க உரிமை காட்டுறோம். உனக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போட்டு தான் இருப்பேன்.
ஏன் ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறீங்க நீங்கள்? ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்? ஐயா இங்க வாங்க ஐயா, நீங்க நம்பிட்டீர்கள் பாடி காய்ச்சினாங்க. ஐயா ஐயா என்னப்பா இது? இந்த ஆள் விருக்கு விருக்கண்டு ஓடுதாப்பா. அவசரப்பட்டு காய்ச்சி போட்டோம் போலோட. அப்பரப்பாவும் சொன்னவர் ஒழுங்கா போய் அமைதியாக காய்ச்சி கரெக்டாக வாங்கி கொண்டு வான். எங்கட ஃபேமிலிக்கு இருக்கிற பிரச்சனைக்கு இப்போ போலீஸ் வந்துச்சுன்னா சரி கதை. அதிகாரிகளோடையும் கொஞ்சம் அமைதியாகத்தான் கதைக்கோளும் போலோட. அவசரப்பட்டுட்டோமாப்பா. நீ என்ன அங்கே வெளி மாவட்டத்துக்கு போய் வேலையை செய்கிறது? இவனும் ஒரு உரட்டு பிடிச்ச அதிகாரியாக தான் கிடக்கு. இருக்கு மண்டியன் அரெஸ்ட் பண்ணிக்கொண்டே உள்ளதான் போட போகிறாங்க இன்றைக்கு. இது சரி வராது. பழைய மாதிரி கேனை எடுத்து காய்ச்சுவோம். பெரிய காட்டுக்க ஊர்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.